நாடோடி மன்ன நீ பார்த்து வந்த நம்மூரு தேட்டருல, அதை நான் இன்னும் மறக்கவில்லை. தூங்காதே தம்பி பாட்டொன்னு சொல்லி தூங்காம பண்ணலையா, அத நீ இப்போ என்னலையா? தூங்கினால் தாங்குமா மாம நெஞ்சம், நான் படும் வேதனை கேளு கொஞ்சம். என் ஜீவன் நீதான், உன் தேவன் நான் தான். எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது, அந்த வெள்ளி நிலா காயுது. சொல்லா முழிச்சிருக்கேன் நான் எப்போதும் தனிச்சிருக்கேன். அட ஆஸ்தியும் இல்லை அவஸ்தையும் இல்லை அன்னாட சிரிச்சிருக்கேன். ஒரு குருவிக்கு கூடிருக்கு, இந்த குமரிக்கு வீடு இருக்கா, அந்த ஆட்டுக்கு கிடை இருக்கு, ஒரு அடைக்கலை எனக்கு இருக்கா? வெயில் வந்தால் என்ன, இருள் வந்தால் என்ன, ஏன் சந்தோஷம் குறைஞ்சிருக்கா, சந்தோஷம் குறைஞ்சிருக்கா? kuyila paadum pattula ஆடுது ஆடு, குயிலே நீயே பாட்டுல சங்கதி போடு. கரிச காட்டு காடையே காடு கொடுத்த ஓடையே, ஆட்டுக்கு வேலி தேவையும் இல்லை, ஏன் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்லை. நானே திண்டாடுறேனே சிங்கார பூந்தேனே, என் சம்சாரம் நீதானே. நீ வச்ச பாசம் நீங்காத நேசம் நான் வச்சு நாளாச்சு, அது ஏன் பாவம் என்றாச்சு. என் நிலா கண்ணுதான் ஈரமாச்சு, என்னமோ நெஞ்சிலே பாரமாச்சு. அந்தி நேரம் ஆனா இந்த பாட்டு தானா. அடி சந்தோஷ கூத்தாடு, ஏன் சங்கீதம் சாப்பாடு, ஏ மலையே மலையே மேகத்தை எடுத்து தாவணி நீ போடு.
இந்த காடே என் வீடு, என் உறவே என் ஆடு. அட கண்ணீர் சந்தோஷம் அது ரெண்டும் ஏன் பாடு. மழை வந்தால் என்ன, இடி வந்தால் என்ன, நீ துணிஞ்சு விளையாடு, துணிஞ்சு விளையாடு. kuyila paadum pattula ஆடுது ஆடு, குயிலே நீ ஏன் பாட்டுல சங்கதி போடு. ஆனா எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது. அந்த வெள்ளி நிலா காயுது. அடி பூங்காற்றே மனம் வாடாதே, சிறு ஊதா பூவே அடி நீதான் எந்தன் வாழ்வே. எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது. அந்த வெள்ளி நிலா காயுது. kuyila paadum pattula ஆடுது ஆடு, குயிலே நீ என் பாட்டுல சங்கதி போடு. கரிச காட்டு காடையே காடு கொடுத்த ஓடையே, ஆட்டுக்கு வேலி தேவையும் இல்லை, என் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்லை. kuyila paadum pattula ஆடுது ஆடு, குயிலே நீயே பாட்டுல சங்கதி போடு.